அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மஞ்சள் சாகுபடியில் நிறைய ஊரில் இப்போ தான் கிழங்கு வைக்கக்கூடிய அந்த நிகழ்வு நடக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நமக்கு வந்து ஜனவரியில் அறுவடை, தை மாதம் அறுவடை அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா, அதற்கு 4 மாதம் 5 மாதங்களுக்கு முன்னாடி அப்படிங்கிற விதத்தில் இப்போ தான் அதற்கான வேர்கள் உருவாகிற ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி அமைப்பு இருக்குங்க. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? நிலத்தில் பொதுவாகவே வந்து மண்ணில் சாம்பல் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் போதுமான அளவில் வச்சுக்கிட்டோம்னா வேர் பகுதியில் எந்த விதமான நோய் கிருமிகள் வராமையும் அதே மாதிரி பூச்சிகள் வராமையும் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பை வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வச்சுக்கிறப்ப மணிச்சத்து நிறையா இருக்கிறப்ப நிறைய வேர் ஓடும். வேர் ஓடுறப்ப கிழங்குகள் நிறைய உற்பத்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி அமைப்பு ஏற்படும். அந்த செயலை உறுதிப்படுத்துறதுக்காக நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா, கடலை புண்ணாக்கு இருக்கு இல்லைங்களா, 200 லிட்டருக்கு 20 கிலோ வரையிலும் கடலை புண்ணாக்கை கரைச்சி 2 நாள் வச்சுருந்து அந்த திரவத்தை நிலம் ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சிட்டு ஊற்றி விடலாம். ஒன்று அது பண்ணலாம். இது ஒரு கிலோ 50 ரூபா விலை ஜாஸ்தி, எள்ளு புண்ணாக்கு வந்து 18 ரூபா 20 ரூபா கிடைக்கிது, அதை பண்ணலாமா அப்படின்னா, இதே 200 லிட்டரில் 20 கிலோ எள்ளு புண்ணாக்கு கலந்தோம்னா, கலந்து 3 நாள் வச்சுருந்து அது கூட பாஸ்போ பாக்டீரியான்னு ஒரு திரவம் இருக்குங்க, அதை கலந்துக்கணும். ஹியூமிக் அமிலம்னு ஒரு திரவம் இருக்குது, அதை கலந்துக்கலாம். இது எதுக்கு ஆக்சுவலாக இதை கலந்து கொடுத்தோம்னா இதில் மணிச்சத்து அதிகமாக இருக்குங்க. மணிச்சத்து அதிகமாக இருக்கிறப்ப நிறைய வேர்கள் உருவாகும். நிறைய வேர்கள் உருவாகிறப்ப நிறைய கிழங்குகள் வைக்க நமக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதுக்காக தான் இந்த விஷயம் சொல்கிறது. நம்ம ஏற்கனவே என்ன சொல்லிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா, ஜீவாமிர்தம் நிறையா பயன்படுத்துங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே வரோம். எதுக்கு இந்த ஜீவாமிர்தம் நிறையா பயன்படுத்தணும்? அதில் இருக்கக்கூடிய கோமியம் இருக்கு இல்லைங்களா, 15 லிட்டர் கோமியம் பயன்படுத்துகிறோம். அந்த கோமியத்தில் வந்து சூடோமோனாஸ் இருக்குது, Bacillus subtilis, Verticillium lecanii, actinomycetes, Beauveria bassiana எல்லாத்தோட உட்பொருள்களும் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து அதில் வேலை பார்க்குறப்ப மண்ணில் இருக்கக்கூடிய சோடியம் உப்புக்களை நகர்த்தி விடும். அப்போ மண் தெளிவாகும். மண் தெளிவாகிறப்ப வேர் ஓட்டம் நல்லாயிருக்கும். மண் பொது பொதுப்பாயிடும். இறுகின மண் கூட பல்வேறு காரணத்தால், நம்ம ஏற்கனவே கெமிக்கல் போட்டதுனால இறுகின மண் அல்லது களைக்கொல்லி அடித்ததுனால கெட்டுப்போன மண், இதெல்லாமே ஜீவாமிர்தம் போட்டு லூஸ் ஆகும். லூஸ் ஆகிறப்ப வேர் ஓடும். சரிங்களா? இதை தான் நான் இதுக்காக தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்த மாதங்கள், இப்போ நீங்கள் இந்த பதிவை கேட்குற இந்த மாதத்துலேருந்து ஆரம்பித்து 15 நாட்களுக்கு ஒரு முறை நம்ம மண் லூஸ் ஆகணும், அப்போ தான் வந்து வேர் ஓடும், அந்த வேரில் கிழங்கு வைக்கும். அப்படிங்கிறதுக்காக ஒன்று ஒரு வாரம் ஜீவாமிர்தம் கொடுக்கலாம். இன்னொரு வாரம் வந்து 200 லிட்டரில் 20 லிட்டரு கோமியம் கலந்து தரையில் கொடுக்கலாம். மாதம் ஒரு முறை இந்த 200 லிட்டர் ஜீவாமிர்தம் கொடுக்குறீங்கன்னா அது கூட ட்ரைகோடர்மா விரிடி 1 லிட்ரு, பாஸ்போ பாக்டீரியா 1 லிட்டரு, இது கலந்து கொடுத்துட்டா வேர் வளர்ச்சி சிறப்பாக இருக்குங்க. இதில் இன்னும் ஒரு சிறந்த பொருள் இருக்குங்க, அதுக்கு பேர் வேம். இந்த வேம் என்ன செய்யும் அப்படின்னாங்க, வேமும் சரி நம்மளோட ட்ரைகோடர்மா விரிடியும் மண்ணில் இருக்கக்கூடிய மணிச்சத்தை எடுத்து பயிருக்கு கொடுக்குங்க. கொடுக்க கொடுக்க அந்த நல்ல கிளை இலைகளோட எண்ணிக்கை அதிகமாகும். அதையே நீங்கள் பார்க்கலாம். இலைகளோட எண்ணிக்கை அதிகமாகச்சுனாலே நமக்கு மணிச்சத்து வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இலைகள் அகலமாகிறது, நீளமாகிறது, அந்த முறையான பச்சையோடு இருக்கிறது, அந்த செயல்கள்லாம் நடக்குங்க. அதுக்கு மணிச்சத்து முக்கியங்க. அதுக்கு தான் இந்த பொருளை பூமியில் கொடுக்குறோம், பூமியில் கொடுக்குறோம். அதுக்கு உதவி செய்ய தான் மேலே தெளிக்க சொல்கிறோம். இப்போ ஈயம் கரைசலை தெளிங்க, மீனமிலம் தெளிங்க, பஞ்சகாவியா தெளிங்கன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஸ்ப்ரேயரில் 10 லிட்டருக்கு 200 மில்லி கலந்து தெளிக்கிறதுங்கிறது ஒன்று ஒளிச்சேர்க்கை நடந்து அந்த சத்துக்களை கீழே கொண்டு போகணும்னு. ஆனால் கீழே கொண்டு போகிறப்ப அதை ஏற்றுக்கிற மாதிரி அமைப்பில் போதுமான அளவு வேர்களும் மணிச்சத்தும் இருக்கும்போது தான் அதற்கு வேணுங்கிற அமைப்பு இருக்கும். இந்த மாதத்திலிருந்து 15 நாட்களுக்கு ஒரு முறை ஹியூமிக் அமிலம், பாஸ்போ பாக்டீரியா உடன் மற்ற பொருள்கள் நான் சொன்னதெல்லாம் கொடுக்கணும். இந்த இப்படி செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்க அந்த கிழங்குல இருக்கக்கூடிய தரம் அதிகமாகும். அந்த குர்குமின் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதோடைய அளவு 7எல்லாம் தொட வாய்ப்பு இருக்குது, 7க்கு மேலே போக வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம செய்வோம், நல்ல விளைச்சல் கிடைக்கும் இந்த வருடம். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.